ரிஷிவந்தியம் அடுத்த பகண்டை கூட்ரோட்டில் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க ரிஷிவந்தியம் அடுத்த பகண்டை கூட்ரோட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்து நடைபெற்று வரும் பணிகளை ஆதாய நோக்கத்தோடு தரமற்ற முறையில் செய்து வருவதை கண்டும் காணாமல் இருந்து வரும் திமுக அரசை கண்டித்து கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் மோகன், கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் காமராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அழகுவேல், பாபு, பிரபு, மாநில நிர்வாகிகள் டாக்டர் பொன்னரசு, சன்னியாசி, விநாயகமூர்த்தி, துரைராஜ், மாவட்ட நிர்வாகிகள் பச்சையா பிள்ளை, ஞானவேல், வழக்கறிஞர் சீனிவாசன், தங்கபாண்டியன், டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி, ஐயா கண்ணு, வெற்றிவேல், அமுதா, சீனிவாசன், ஜான் பாஷா, பாண்டியன், கிருபானந்தம், சதீஷ் பாண்டியன், ஒன்றிய கழக செயலாளர்கள் அருணகிரி, கதிர், தண்டபாணி, துரைராஜ், ராஜசேகர், பழனி, சேகர், சந்தோஷ், நகர செயலாளர் சுப்பு, ரமேஷ் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய சார்பு அணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆட்சியாளருக்கு அடிபணியாதே. தரமாக செய், தரமாக செய், தரமாக செய், தரமாக செய். கட்டுமான பணிகளை தரமான முறையில், கட்டுமான பணிகளை தரமான முறையில், தரமாக செய், தரமாக செய். அரசு அதிகாரி, அரசு அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே, சுதந்திரமாக செய், சுதந்திரமாக செய். மக்கள் திட்ட பணிகளை சுதந்திரமாக செய். என்னாச்சு, என்னாச்சு, என்ன ஆச்சு, என்னாச்சு? தரசார்ந்த அதிகாரி பணிகள், தரசார்ந்த அதிகாரி பணிகள் என்னாச்சு, என்னாச்சு? எங்கே போச்சு, எங்கே போச்சு? ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
சிங்கப்பெருமாள் கோவில் பாடலாத்திரி நரசிம்ம பெருமாள் கோவிலில் இந்து அறநிலைத்துறை சார்பில் ஆன்மீக புத்தக விற்பனை நிலையம் திறக்கப்பட்டுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவில் அனுமந்தபுரம் சாலையில் உள்ள இந்து அறநிலையத்துறையின் கீழ் உள்ள பாடலாத்திரி நரசிம்ம பெருமாள் கோவில் வளாகத்தில் ஆன்மீக புத்தக விற்பனை நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழக முதல்வரால் காணொலி காட்சியின் வாயிலாக தமிழகத்தில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் ஆன்மீக புத்தக விற்பனை நிலையங்கள் திறந்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட அறநிலையத்துறை உதவி ஆணையர் ராஜலட்சுமி, காஞ்சி வடக்கு மாவட்ட பிரதிநிதி கதிரவன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி விற்பனை நிலையத்தை திறந்து வைத்து விற்பனையை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் கோவில் செயல் அலுவலர் வெங்கடேசன், கோவில் ஊழியர்கள், பணியாளர்கள், சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பக்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் மாநில செய்தி தொடர்பாளர் சிங்கை கணேஷ் பிறந்தநாள் விழாவில் டாக்டர் சுரேஷ் பங்கேற்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியில் பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மாநில லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் மாநில செய்தி தொடர்பாளர் சிங்கை கணேஷின் பிறந்தநாள் விழாவில் மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் டாக்டர் சுரேஷ் கலந்து கொண்டு சிங்கை கணேஷுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து தாய் தந்தையரை இழந்த 2 குழந்தைகளின் கல்வி செலவை ஏற்றதற்காக பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் டாக்டர் சுரேஷ், கௌரவ தலைவர் ஜனார்த்தனன், மாநில இணை பொருளாளர் ராமன், செயற்குழு உறுப்பினர் நாராயணன், செங்கல்பட்டு மாவட்ட இணை செயலாளர் ஜபராஜ், உறுப்பினர்கள் கமல், வின்சென்ட், சிவசக்திவேல் பாண்டி, ஜெயகோபால் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
அமைச்சிருக்கக்கூடிய அந்த சிக்னலு, இன்னைக்கு ஓபன் பண்ணிருக்கக்கூடிய இந்த மேம்பாலம், ஒவ்வொரு முறையும் மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அங்கமாக விளங்கக்கூடிய எனது அருமை சகோதரர் இன்னும் பல ஆண்டுகள்.
உச்சத்தை தொட வேண்டும். சாதனை.
எதையும் நாம் தானாக நிறுத்த முடியாது. அதற்கு போராடினால் மட்டும்தான்.
வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து மத்திய அரசை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
இஸ்லாமியர்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிராக மத்திய பாசிச பாஜக அரசு வகுப்பு வாரிய தடை சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழக வெற்றிக் கழக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ் தலைமையில் கண்டன கோஷ ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வக்ஃபு வாரிய சட்ட மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்றும், இஸ்லாமியர்களை வஞ்சிக்காதே, இஸ்லாமியர்களை பழி வாங்காதே என மத்திய அரசுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கண்டன கோஷமிட்டபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பாலாஜி மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஜனநாயகத்தை காத்திடு, ஜனநாயகத்தை காத்திடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கின்றோம். தமிழக
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. வட்டார கல்வி அலுவலர்கள் அனுமந்தன், சண்முகவேலு தலைமை தாங்கினர். PDA தலைவர் ஞானசேகரன் முன்னிலை வகித்தார். தலைமை ஆசிரியர் கஸ்தூரி வரவேற்றார். மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஏராளமான பெற்றோர்கள், முன்னாள் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சூசை ஆசிரியர் நன்றி கூறினார்.
உன் நிறைந்தது உன் வாழ்க்கை. கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல, தவம்.
அழகு குட்டி செல்லம்.
எட்டயபுரம் பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரியில் பேராசிரியர் மதன்குமார் மீது கார்மெண்ட் டெக்னாலஜி படிக்கும் முதலாம் ஆண்டு மாணவி பாலியல் குற்றச்சாட்டு அளித்துள்ளார்.
எட்டயபுரத்தில் பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் 292 மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இதில் 121 மாணவிகள் கல்லூரி விடுதியில் தங்கி பயின்று வருகின்றனர். பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் என 59 பேர் பணியாற்றி வருகின்றனர். இந்த கல்லூரியில் mechanical, electrical, electronics, electronics communication, instrumentation, computer, garment technology உள்ளிட்ட பாடப்பிரிவுகள் உள்ளன. இக்கல்லூரியில் கார்மெண்ட் டெக்னாலஜி பாடப்பிரிவில் முதலாம் ஆண்டு பயிலும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமை சேர்ந்த 17 வயது மாணவி உட்பட 3 மாணவிகள் தங்களுக்கு மெக்கானிக்கல் பிரிவு பேராசிரியர் மதன்குமார் பாலியல் தொல்லை கொடுப்பதாக கல்லூரி முதல்வர் பேபி லதாவிடம் புகார் அளித்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட கல்லூரி முதல்வர் பேபி லதா கல்லூரியின் பெண்கள் பாதுகாப்பு கமிட்டியிடம் அந்த புகாரை கொடுத்து விசாரிக்க உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே அந்த கமிட்டியினர் புகார் அளித்த மாணவிகளை அழைத்து விசாரித்த போது மாணவிகளை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த தகவல் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் கவனத்திற்கு சென்றதை தொடர்ந்து காவல்துறையினர் எட்டயாபுரம் பாரதியார் நூற்றாண்டு நினைவு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட மாணவியையும் பேராசிரியர் மதன்குமாரையும் விளாத்திக்குளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு காவல்துறையினர் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேராசிரியர் மதன்குமார் மீது நேற்று இரவு போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற தடுப்பு பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திபு, விளாத்திக்குளம் டிஎஸ்பி அசோகன், எட்டயபுரம் தாசில்தார் சுபா ஆகியோர் பாலிடெக்னிக் கல்லூரியில் முகாமிட்டு பாதிக்கப்பட்ட மாணவி மற்றும் பிற மாணவிகளிடமும் பேராசிரியர்கள் அலுவலர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்போது குற்றச்சாட்டு குறித்து நியாயமான விசாரணை நடத்த வேண்டும் என மாணவிகள் கல்லூரி வாசல் முன்பு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவிகளிடம் தாசில்தார் சுபா மற்றும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திபு ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து போக செய்தனர். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஆசிரியரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மாதர் சங்க மாவட்ட செயலாளர் பூமையில் தலைமையில் கல்லூரி முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த சம்பவத்தின் எதிரொலியாக எட்டயபுரம் பாலிடெக்னிக் கல்லூரியில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
போடட்டும் மேம், எங்க சார் தப்பு பண்ணேன்னு அவங்க பிள்ளைங்க நல்லா சார்னு சொல்றாங்கன்னு.
நீங்க கொடுக்குற சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. நாங்க போலீஸ் விசாரிப்போம். என்ன என்ன உண்மையோ அதுதான் செய்வோம். நீங்க இங்க உட்காந்துக்கிறீங்கிறதாவோ அல்லது வேற மாதிரி நாங்க செய்ய போறது கிடையாது.
ஆசிரியர் பாலியல் கொடுமை, ஆசிரியர் பாலியல் கொடுமை. கைது செய், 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 கைது செய். பாலியல் வன்கொடுமை செய்த, பாலியல் வன்கொடுமை செய்த ஆசிரியரை கைது செய், ஆசிரியரை கைது செய், ஆசிரியரை கைது செய், ஆசிரியரை கைது செய். தாமதம் ஏன், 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 தாமதம் ஏன்? பாலியல் வன்கொடுமை செய்த, பாலியல் வன்கொடுமை செய்த ஆசிரியரை கைது செய்ய, ஆசிரியரை கைது செய்ய தாமதம் ஏன், தாமதம் ஏன்?
எட்டயபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவியை அதே கல்லூரியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார். செய்த அந்த ஆசிரியரை கைது செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக பாதிக்கப்பட்ட மாணவியை அந்த கல்லூரி நிர்வாகம் அழைத்து விசாரணை என்கின்ற பெயரில் 2 நாட்களாக விசாரணை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய சில மாணவிகளை கல்லூரியுடைய நிர்வாகம் தூண்டிவிட்டு ஆசிரியருக்கு ஆதரவாக சில கோஷங்களை எழுப்பக்கூடிய வேலையை இந்த நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்றது. தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம், காவல்துறை நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வழங்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அந்த ஆசிரியரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட மாணவியை பாதுகாக்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு பாதுகாக்க வேண்டும். மிரட்டல் தொனியிலே அந்த மாணவியை சம்பந்தப்பட்ட நிர்வாகம் செய்யக்கூடாது என்கின்ற கோரிக்கை வைத்து அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் நீதி கேட்ட போராட்டத்தினை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். கல்லூரி நிர்வாகம் இனிமேலும் தாமதிக்காமல் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
மணம்பூண்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நூற்றாண்டு விழா விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் மணம்பூண்டி ஊராட்சியில் இயங்கி வரும் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் செந்தாமரை வரவேற்றார். இந்த நிகழ்வில் வட்டார கல்வி அலுவலர் அஞ்சலா தேவி, வட்டார வளமைய மேற்பார்வையாளர் தமிழரசு, பள்ளி ஆசிரியை ஷீலா, பள்ளியின் முன்னாள் பயின்ற மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களை கௌரவித்து சால்வையை அணிவித்து கேடயங்களை வழங்கினர். மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மணம்பூண்டி பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியில் முன்னாள் ஆசிரியருடன் முன்னாள் மாணவர்கள் ஒன்றாக குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர்.
நடனம் செல்வி ஐடா ஆண்டனி.
தம்பி டேய் ரெடி. கைக்கே விடுறாங்க. அம்மா கைக்கே விடு கை. கொஞ்சம் நீங்கள் இந்த சைடு யாருன்னா ஒரு ஆள் வர முடியுங்களா?
With old memories.
பழனியில் ஒன்றிய அரசை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி ரயில்வே சாலையில் உள்ள தந்தை பெரியார் சிலை அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஒன்றிய அரசு தொடர்ந்து வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்துள்ள நிலையில் இஸ்லாமியர்கள் இச்சட்டத்தினால் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள் என வலியுறுத்தி உடனடியாக ஒன்றிய அரசு வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் தலைமையாக மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜன் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் விஜய் சிவா, மாவட்ட செயற்குழு பாலமுருகன், நகர செயலாளர் மிதுன் மற்றும் ஒட்டன்சத்திரம், தொப்பம்பட்டி, கொடைக்கானல் நகர செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒன்றிய அரசு மக்கள் விரோத போக்கை கடைபிடித்து வரும் நிலையில் மக்களின் நலனுக்காக பாடுபட வேண்டும், மக்களுக்கு எதிரான சட்டங்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் வலியுறுத்தி வருகின்றனர்.
சக்திகளை இஸ்லாமியர்கள் திருப்புவதற்காக இன்னைக்கு கொண்டு வரப்பட்டக்கூடிய இந்த சட்டம் தான் வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா. இதை மட்டும்தான் இந்த ஒன்றிய அரசு நிகழ்த்தி இருக்க கேட்டால் கிடையாது. இதற்கு முன்னால் CAA போகாது, அந்த மாவட்ட ஆட்சியாளருக்கு செல்லும். தலைமை முடிவு இருக்கக்கூடிய
சிறுபான்மை மக்களை காப்போம். மீறாதே மீறாதே, அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே, தூண்டாதே தூண்டாதே, பிரிவானை பிரிவினையை தூண்டாதே, சீண்டாதே சீண்டாதே, சகோதரத்துவத்தை சீண்டாதே. வேண்டும் வேண்டும், மத ஒற்றுமை வேண்டும், வேண்டாம் வேண்டாம், வக்ஃப் சட்ட திருத்தம் வேண்டாம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
மின்சாரத்துறை ஊழியர் மின் கம்பத்தில் ஏறி பணியில் ஈடுபட்டிருந்த போது மின்சாரம் தாக்கி பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புகைப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் நாராயணன் மகன் பெரியசாமி. இவர் எறையூர் துணை மின் நிலையத்தில் கம்பியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் பூக்கொணலவாடி கிராமத்தில் உள்ள மின்கம்பத்தில் ஏறி தனது பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக இவர் மீது மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்ட நிலையில் உடனிருந்த ஊழியர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் இவரை மீட்டு உடனடியாக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த நிலையில் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் மின்சாரத்துறை ஊழியர் பெரியசாமி பலத்த காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகிறார். சிகிச்சை பெற்று வரும் இவரை பார்க்க மருத்துவமனையில் மின்சாரத்துறை ஊழியர்கள் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாம்பாக்கம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு.
உளுந்தூர்பேட்டையில் தாம்பூல தட்டில் வெற்றிலை பாக்கு, பூ, பழம் வைத்து மனு கொடுக்க வந்த கிராம மக்களால் பரபரப்பு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டத்திற்குட்பட்ட திருநாவலூர், உடையநந்தல், டி ஒரத்தூர், பா கிள்ளனூர், ஆரிநத்தம், சின்னமாரனோடை, சேந்தநாடு உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த ஆதிதிராவிட மக்களுக்கு அரசு வழங்கிய இலவச வீட்டுமனை பட்டா சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கிராம வருவாய் கணக்கில் பதிவு செய்யாமல் உள்ளதை உடனடியாக கணினி சிட்டா பதிவேற்றம் செய்து பட்டா வழங்கிடவும், அரசு புறம்போக்கு இடத்தில் சுமார் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக வீடு கட்டி குடியிருந்து வருவோருக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டியும், தாம்பூல தட்டில் வெத்தலை பாக்கு பூப்பழம் வைத்து சீர்வரிசையுடன் மனைப்பட்டா வேண்டி அப்பகுதி மக்களோடு கம்யூனிஸ்ட் கட்சியினர் வட்டாட்சியரிடம் மனு கொடுக்க உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திரண்டனர். இதனை கண்ட காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அப்பகுதி மக்கள் பேச்சுவார்த்தையில் உடன்படாததால் சீர்வரிசை தட்டுடன் வட்டாட்சியர் அலுவலகத்தை நோக்கி சென்றனர். அப்பொழுது காவல்துறையினர் வழிமறித்து சீர்வரிசை தட்டினை பிடுங்கி வைத்துக் கொண்டு தாசில்தாரை சந்திக்க அனுப்பியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இதுகுறித்து வட்டாட்சியர் பட்டா கேட்டு மனு கொடுத்தவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். சீர்வரிசை தட்டுடன் வந்து மனு கொடுக்க முயன்றதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பல முறை மனு கொடுத்த குறிச்சியில் கூட்டணி கள்ளக்குறிச்சியில் வெல்லட்டும் வெல்லட்டும் சீர் வரிசை ஏந்தி போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும்.
உளுந்தூர்பேட்டையில் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் சுங்கச்சாவடி வரிகளை குறைக்க வேண்டும் என வலியுறுத்தி முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை செங்குறிச்சி சுங்கச்சாவடியில் புரட்சி பாரத கட்சியின் சார்பில் சுங்கச்சாவடி வரிகளை குறைக்க வேண்டுமென ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் சுமார் 40 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வை கண்டித்தும் இதை திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழகத்தில் காலாவதியான சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்ற கோரியும் 60 கிலோமீட்டர் அருகில் இருக்கும் சுங்கச்சாவடிகளை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும், சுங்கச்சாவடி அருகில் உள்ள கழிப்பறைகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. மேலும் புரட்சி பாரத கட்சியின் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டமானது உளுந்தூர்பேட்டை செங்குறிச்சி சுங்கச்சாவடியை முற்றுகையிட முயன்றனர். அப்போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்த முயற்சித்தனர். இதனால் புரட்சி பாரதம் கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து கட்சியின் மாநில துணை செயலர் வழக்கறிஞர் பூவை ஆறுமுகம், திருநாவலூர் மேற்கு ஒன்றிய அமைப்பாளர் சிவராமன், உளுந்தூர்பேட்டை வடக்கு ஒன்றிய அமைப்பாளர் காத்தவராயன் உள்ளிட்ட 40 பேரை காவல்துறையினர் கைது செய்து மண்டபத்தில் தங்க வைத்தனர். பின்னர் அவர்களை விடுவித்தனர்.
சுங்க உயர்வை கட்டுப்படுத்த, சுங்க உயர்வை கட்டுப்படுத்த.